கடக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பகவான் அதாவது விரயஸ்தானத்தில், அதாவது அயன சயன போகம். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். இது வரைக்கும் திருமணமோ அல்லது நல்ல சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கணும்னா பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு சுபகிரகம் இருக்கணும். அது சுபகிரகம் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்தது பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் பகவான் வந்து நீச்சமானாலும் ஒன்றரை மாதத்துக்கு நீச்சமானாலும் அதுவும் நன்மையே தரும். எல்லா கோச்சார கிரகங்களும் கடகராசிக்கு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்குது. அதே சமயம் ராகு பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார், ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது. இருந்தாலும் குருவினுடைய பார்வை பலனால் அந்த பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு பார்க்கறதுனால கோதண்ட ராகுவை மாதிரி விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது கடகராசிக்கு. இது வரைக்கும் பட்ட கஷ்டம், நோய் தீர்க்கிறது. ஏன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், நோய் இதெல்லாம் கொடுக்கிறது. அதை வந்து குரு பார்க்க போது அங்கே வந்து ராகு இருக்கார். அதனால் இந்த கடகராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்க போகுது. நிரந்தரமான வெற்றி. அதாவது ரெண்டாம் இடத்துல கேது இருந்து சில தடங்கல்களை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு வந்து ராகு வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் கடகராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்க போகுது.